ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோலிவுட்டில் ரொம்பவே ட்ரெண்டிங்கான டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் தனுஷ் அவர்களை ஃபுல்லாக அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ என்னோட மேரேஜ் வீடியோவை ஒரு டாக்குமெண்ட்ரியாக நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணோம். அண்ட் இந்த படத்தில் எனக்கும் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் எப்போ காதல் ஏற்பட்டுச்சோ அப்பையிலேருந்து எடுத்த டாக்குமெண்ட்ரி கிளிப்பை எல்லாமே நாங்கள் இந்த படத்தில் யூஸ் பண்ணுறதா பார்த்தோம். அப்போ நானும் ரவுடி தான் படத்துலேருந்து நிறைய கிளிப்ஸ் இருந்தது. அதுக்காக தனுஷ் அவர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் நான் டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே என்ஓசி கேட்டேன். பட் தனுஷ் அவர்கள் என்ஓசி தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ரொம்பவே இழுத்து அடிச்சாரு. சரி ஓகே, அது இல்லாம நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஒரு த்ரீ செகண்ட் தான் நாங்க இப்போ ஒரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணோம். அந்த த்ரீ செகண்டுக்கே தனுஷ் அவர்கள் லீகலா காப்பிரைட் கிளைம் கொடுத்து அதுக்கு பத்து கோடி நஷ்டம் கேட்டிருக்காரு. இது எந்த வகையில நியாயம்? இந்த ரெண்டு வருஷமா நீங்க எங்க மேல இருக்க வன்மத்தை நிறைய இடத்துல காமிச்சிங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை. நீங்க இப்படி ஒரு பெரிய ஆக்டரா இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணலாமா? உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்க பிரச்சனையே வேற. பட் இப்ப நாங்க லீகலா கேட்கும் போது எங்களுக்கு நீங்க கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி நயன்தாரா அவர்கள் நிறைய சொல்லியிருந்தாங்க. அண்ட் லாஸ்டா கடவுள் இருக்காரு, கண்டிப்பா நீங்க செய்யறதுக்கு பாவம் உண்டு, இது எங்க கோர்ட்ல மீட் பண்ணுமோ அங்க மீட் பண்ணிப்போம். அண்ட் நீங்க அடுத்த ஆடியோ லான்ச்ல இதை வச்சு நீங்க ஒரு ஃபேக்கா ஒரு கதையை கிளப்புவீங்க, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் உண்மை என்னன்னு கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு நயன்தாரா அவர்கள் ஒரு ரீசெண்டா பிரஸ் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் நானும் ரவுடி தான் படத்துக்கு அப்புறத்துல இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தது. அதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் படம் நடிக்காமலே இருந்தது. அண்ட் இப்போ இவங்க டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்றதுக்கு நானும் ரவுடி தான் படத்துல இருந்து மூணு செகண்ட் யூஸ் பண்றதுக்கு தனுஷ் அவர்கள் பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. அண்ட் இப்ப நிறைய ஃபேன்ஸ் எல்லாரும் தனுஷ் அவர்களும் நயன்தாரா அவர்களுக்கும் நடுவுல இந்த பிரச்சனையை எப்பதான் சால்வ் பண்ண போறீங்க, பத்து கோடி கேட்டது பெரிய தப்பு அப்படின்னு ஒரு சைடு சொல்றாங்க. அண்ட் நயன்தாரா மேலேயும் தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. சீக்கிரமா தனுஷ் அவர்கள் சைட்ல இருந்து இதுக்கு ஒரு அபிஷியல் பிரஸ் நோட்டீஸ் ரிலீஸ் ஆகும். அவர் சைட்ல இருக்க நியாயத்தை சீக்கிரமே அவர் சொல்லுவாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நயன்தாரா அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.